இந்தியா இல்லாம உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க என்ன பண்ணாலும் எங்களுக்கு அதை பத்திலாம் கவலையே இல்லப்பா. இப்படிதாங்க அமெரிக்க அதிபர் Trump H1B visa கட்டணத்தை உயர்த்தினதை பத்தி நம்மளோட காமர்ஸ் மினிஸ்டர் Piyush goyal தரமான பதிலடி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அமெரிக்க அதிபர் Trump ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாரு அப்படின்னா, நான் H1B visa கட்டணத்தை வந்து உயர்த்த போறேன், அதுவும் $1,00,000 வந்து உயர்த்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு திடுதுப்புன்னு ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டாருங்க. இதை வந்து கேட்ட உடனே எல்லா இந்தியர்களுமே ஷாக் ஆயிட்டோம். என்னப்பா இது, H1B visa கட்டணத்தை இவ்வளோ தூரம் உயர்த்துனா இங்க இருந்து இந்தியர்கள் எப்படி அமெரிக்காவுக்கு வந்து வேலைக்கு போவாங்க, அவ்வளவுதான், இருக்கிற கொஞ்ச நஞ்ச வேலை வாய்ப்பும் போயிருச்சு அப்படின்னு பல பேர் பல விதமா வந்து புலம்பிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பத்தி இன்டைரக்டா நம்மளோட காமர்ஸ் மினிஸ்டர் Piyush goyal என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இந்தியாவோட டேலண்டை பார்த்து பல நாடுகள் வந்து பயப்படுறாங்க. அந்த மாதிரி நம்ம மேல இருக்கிற பயத்துலதான் ஒரு சில நடவடிக்கைகளை வந்து எடுக்கிறாங்க. இதனால நமக்கு எந்த பாதிப்பும் வரப்போறது இல்ல, அதனால இதை பெருசா எடுத்துக்கவே தேவையில்ல அப்படின்னு இந்த மாதிரி காமர்ஸ் மினிஸ்டர் Piyush goyal பொத்தாம் பொதுவா வந்து பேசியிருக்காருங்க. ஆனா அவர் என்னதான் பொத்தாம் பொதுவா பேசியிருந்தாலும் இந்த விஷயத்துல அமெரிக்காவை தான் இன்டைரக்டா அட்டாக் பண்ணிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா அவர் சொன்னது 100% உண்மைங்க. இப்ப H1B visa கட்டணத்தை உயர்த்துறனால நம்ம இந்தியாவுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அதனால அமெரிக்காவுக்கும் பயங்கரமான பாதிப்பு தான். ஏன்னா H1B விசாவை இவங்க ஒன்றும் சும்மாலாம் வந்து கொடுக்கல. இங்க இருந்து நம்ம இந்தியர்கள் அங்க போய் வந்து நிறைய ஸ்கில்ஸ் யூஸ் பண்ணி நல்லா வந்து வேலை செய்யறாங்க. அதனால அவங்களோட கம்பெனிஸ் வந்து வளர்ச்சி பாதை நோக்கி போகுது. அதனால அமெரிக்காவோட எக்கனாமிக்கே ஒரு பெரிய குரோத்தா வந்திருக்கு. இப்படி இந்தியர்களை பலவிதமா வந்து யூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி H1B visa கட்டணத்தை உயர்த்தினா இதனால அமெரிக்காவுக்கு தானே பாதிப்பு ஏற்படும். அதனாலதான் இந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்மளோட காமர்ஸ் மினிஸ்டர் Piyush goyal வந்து எங்களோட டேலண்ட்டை பார்த்து அவங்க பயப்படுறாங்க, பல பேர் பயப்படுறனாலதான் பயந்து போய் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காருங்க. இப்பவே பாருங்களேன், அமெரிக்கா H1B visa கட்டணத்தை $1,00,000 உயர்த்துறோம் அப்படின்னு தான் ஸ்டார்டிங்ல ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல என்ன சொன்னாங்க, இல்லப்பா இது எல்லாருக்கும் வந்து பொருந்தாது, இது டாக்டர்ஸ் நர்சஸ்க்குலாம் வந்து இந்த H1B visa கட்டணம் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து என்ன சொன்னாங்க, இல்லப்பா இந்த H1B visa கட்டணம் வந்து புதுசா வரவங்களுக்கு தான், அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை வந்து கட்டினா போதும், வருஷம் வருஷம் கட்டணும் இல்ல, பழையபடி இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற கட்டணம் தான் வந்து தொடரும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது, இந்த H1B visa கட்டணத்தை $1,00,000 உயர்த்துனா என்ன பின்விளைவுகள் வரும் அப்படின்றது அவங்களுக்கே வந்து தெரியுது. அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தோடனே ஸ்டார்டிங்ல ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குற மாதிரி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை தளர்த்துக்கிட்டே வந்து வராங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த தான் இப்ப வந்து பண்ணிருக்காங்க. இப்ப அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க எல்லா நாடுகள்கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு பிக் பாஸ் ஆட்டிடியூட்ல நம்ம இந்தியா கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. இப்ப H1B visa கட்டணத்தை உயர்த்தினா இவங்களை பார்த்து ஐயோ பயமா இருக்கு, நீங்க சொல்றதை கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம்னு நினைக்கிறாங்க. ஆனா அமெரிக்கா என்னதான் டேரிஃப் போடட்டும், என்னதான் H1B visa கட்டணத்தை உயர்த்தட்டும், நீங்க என்ன பண்ணாலும் நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கோம் பாத்தீங்களா. இதுக்கப்புறம் தாங்க அமெரிக்கா வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து இறங்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமாவது அவங்க நம்மளோட கேரக்டரை புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.